சகோதரர்களே, சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலா எங்கள் மீது அருளிய மிக பெரும் அருட்கொடை இந்த வருடமும் புனித ரமலானை பல பொக்கிசங்களையும் பல அற்புதங்களையும் சுமந்து வருகின்ற ரமலானை சந்திக்கின்ற பாக்கியத்தை தந்திருக்கின்றான். இன்னும் ஒரு சில தினங்களில் அந்த ரமலானை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, சும்மா அல்ஹம்துலில்லா. ஏனென்று சொன்னால் ஒருவருக்கு ரமலான் கிடைப்பதே அல்லாஹு தாலா அவருக்கு அருள் புரிந்திருக்கிறான் என்பதற்கான அடையாளமாகும். சாதாரணமாக அனைவரும் சொல்வார்கள், கடந்த ரமலானில் எங்களோடு இருந்த எத்தனையோ மனிதர்கள் இந்த ரமதான்ல அவர்கள் மண்ணறையிலே அமைதியாக இருக்கின்றார்கள். அப்படியாக இருந்தால் மற்றும் ஒரு ரமலானை சந்திக்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு அல்லாஹ் தாலா தந்திருக்கின்றான் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அந்த வகையில அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக இந்த ரமலானில் என்னென்ன பொக்கிசங்களை என்னென்ன அருட்கொடைகளை எல்லாம் அல்லாஹு தாலா எங்களுக்கு தர நினைத்திருக்கின்றானோ அத்தனை அருட்கொடைகளையும் பொக்கிசங்களையும் அற்புதங்களையும் அடைந்தே தீர வேண்டும் என்ற உறுதியோடு நாங்கள் ரமதான்குள்ளே நுழைவோம். இந்த சந்திப்பை பொறுத்தவரையில் இந்த சந்திப்புக்கு நாங்கள் ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி அல்லது ஆன்மீக அமர்வு என்றுதான் நாங்கள் பெயர் சூட்டியிருக்கின்றோம். முதலாவது இந்த அமர்வோட நோக்கம் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆன்மீக அமர்வு அதன் நோக்கம் என்னவாக இருக்கும் என்றால், அல்லாவுக்கும் அடியானுக்கும் இடையிலான ஒரு ஆத்மார்த்த உறவை ஏற்படுத்தி, அல்லாவுக்கும் அடியானுக்கும் இடையிலான ஒரு ஆத்மார்த்த உறவை ஏற்படுத்தி எண்ணங்கள், செயற்பாடுகள், சிந்தனைகள் தூய்மை பெற்று நடத்தை மாற்றங்களை கண்டு உயர்ந்த மனப்பாங்கை, உயர்ந்த மனோநிலையை கொண்டவர்களாக மாறுவது மாற்றுவதுதான் இந்த அமர்வின் பிரதானமான நோக்கம். அதுதான் நாங்கள் ஸ்பிரிச்சுவல் சிட்டிங், அதாவது ஆன்மீக அமர்வு என்று இதற்கு நாங்கள் பெயர் சூட்டிருக்கோம். இது ஒரு தொடர் நிகழ்ச்சியாக காணப்படும். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கின்ற காலமும் எங்களை நோக்கி வருகின்ற ரமலான் காலமாக
ஆமா.
தயவு செய்து கொஞ்சம் எல்லாரும் மைக்கை ஆஃப் பண்ணிக்கோங்க. கேட்டுட்டு இருங்க. கேள்வி கேட்கிறோம், உங்களுக்கு மைக் ஆன் பண்றதுக்கு சந்தர்ப்பம் தரோம். ஆஹ் இந்த ரமலானை எவ்வாறு நாங்கள் திட்டமிடலாம், இந்த ரமலானை எவ்வாறு பயன்படுத்தலாம், இந்த ரமலான் ஏன் எங்களுக்கு, இந்த ரமலான் எங்களுக்கு ஏன் வருகிறது, ஏன் தொடர்ந்தும் திருப்ப திருப்ப இந்த ரமலானை பற்றி நிறைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வமூட்டியிருக்கிறார்கள் என்று நோக்கும் போது, இந்த ஆத்மீக உறவு என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையிலான ஆத்மீக உறவு என்று சொல்கின்ற பொழுது அதை நாங்க உணரணும், அதை உணரணும், அந்த உறவை நாங்க டெவலப் பண்ணணும், அந்த உறவை நாங்க விருத்தி செய்யணும், அந்த உறவை நாங்க பலப்படுத்தணும். அந்த பலப்படுத்துறதுக்கான ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இந்த ரமலான் மாதம் காணப்படுகின்றது. எனவே தான் அல்லாஹு தாலா இந்த ரமலானை பற்றி சொல்கின்ற பொழுது சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இப்ப ரமலான் ஏன்? இந்த ரமலான் நோக்கம்தான் இந்த ஆன்மீக அமர்வின் நோக்கம். இந்த ரமலான் எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதை தான் இந்த அமர்வின் மூலமும் நாங்கள் அடைய நினைக்கின்றோம். ரமலான் என்னதுக்கு என்றால்